Hello friends, welcome to Vaishu'S vlog. ரொம்ப ஹாப்பியாக எல்லாருமே திருவண்ணாமலை போயிட்டுருக்கோம். தேனியிலேருந்து மதியம் ஒரு மூன்றரை மணிக்கு பஸ் ஏறினோம். ஸ்ட்ரெயிட்டாக திண்டுக்கல்னா ரொம்ப ஜாலியாக பஸ்ஸில் ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
அவர்கிட்ட கேளுங்க.
ஆவின் பால் அங்கதான் இருந்துச்சு.
இங்க ஒரு சுக்குமல்லி தாத்தா வருவாரு.
திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் இந்த சுக்குமல்லி காஃபி ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த தாத்தா கிட்ட போன தடவை வந்து இவர்கிட்ட தான் வாங்கி குடித்தோம். அதனால் தேடி பிடிச்சி இவர்கிட்டே வாங்கி குடிச்சாச்சு. இந்த வீடியோ ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸாக டூர் போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். ஸோ பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
Hello guys, we are going to Trichy. Tiruvannamalai. நாங்க திருச்சியில இருக்கோம். சாப்பிட்டுட்டு நம்ம நாங்க திருவண்ணாமலை போவோம்.
திருச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த ஹோட்டல் இருக்குது. அங்கேயும் போய் நாங்கள் சும்மா இல்லை, நாங்கள் பத்து பேரும் ஒன்றா உட்காரோம். டேபிளை கொஞ்சம் சேர்த்து போடுங்கன்னு சொல்லிட்டு பத்து சேரையும் ஒன்றா போட்டு வேணுன்றதை எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி தான் எப்பயுமே சாப்பிடுவோம். ஒரே மாதிரி ஆர்டர் பண்ணாமல் வேறு வேறு ஆர்டர் பண்ணி ஷேர் பண்ணி சாப்பிட்டோம்.
அவங்க ஆள் படம் ஓடுதான்.
திருச்சி பஸ் ஸ்டாண்டில் விஜய் சேதுபதி படம் ஓடிட்டு இருந்துச்சா, என்னை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கால் படம் ஓடுதான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வேணால் உட்காந்து இங்கேயே படத்தை பார்த்துட்டு இருங்க, ரிட்டர்ன் வரும்போது நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு. சமயபுரம் டோல்கேட்டுக்கிட்ட இந்த இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து இந்த காலேஜுக்கு நெக்ஸ்ட் மந்த் ஒரு ஆள் படிக்க வர போகிறாங்க. இந்த காலேஜ் நேம் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றரை மணிக்கெல்லாம் திருவண்ணாமலையில் போய் இறங்கிட்டோம். அவ்வளோ கூட்டம்லாம் இல்லை. பார்த்தீங்கன்னா ரோடே ரொம்ப சைலண்ட்டாக தான் இருந்துச்சு. எல்லாருமே போய் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
யாராவது பேசுங்களேன். எங்க போறோம்?
என் குரல் பேசவா?
ம். என்ன பேசணும்? எங்க போறோம்னு சொல்லுங்க.
Hi guys,
hi, நாங்க அண்ணாமலையார் கிரிவலம் ஆரம்பிக்கிறோம்.
going to Tiruvannamalai temple. வந்துட்டோம் நாங்க திருவண்ணாமலைக்கு. பாய் பாய்.
நாங்கள் நாலு பேர் தான் எப்பயுமே வெளியில் போவோம், தூரமாக கோயில் அந்த மாதிரி. இந்த தடவை தான் பசங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு இது ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. செம்ம ஜாலியாக நாங்கள் நாலு பேர் எப்படி என்ஜாய் பண்ணுவோம், எங்களை விட இவங்க ரொம்ப சூப்பராக ரொம்ப ஒன்றா எங்களுக்கே பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்லப்பா, நம்மளுக்கு அப்புறம் நம்ம பசங்களும் ஒன்றா தான் இருப்பாங்க அப்படின்ட்டு இந்த தடவை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம். நாராயணனை வழிபட்டுட்டு எங்களோட பயணத்தை தொடங்கிட்டோம். வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூ வாங்கி வச்சுக்கிறலான்னு சொல்லிட்டு பூவையும் வாங்கி வச்சிட்டோம். எங்கள் பேகு எல்லாத்தையுமே ஒரு இடத்துல வச்சு லாக் பண்ணிட்டோம் லாக்கரில்.
மொத்தமாக வந்துட்டு எங்கள் எல்லாரோட பேகு செப்பல்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா அவ்வளோதான் சார்ஜ் ஆச்சு. சார்ஜ் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அண்ணாமலையார் கோபுரத்துக்கு முன்னாடி வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு எங்களோட பயணம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார அண்ணாமலையாரை வேண்டிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் நடக்க ஆரம்பிக்கும் போது மணி பார்த்தீங்கன்னா மூணு முப்பத்தி மூணு. பாப்பாவங்களாம் அப்பா இந்நேரமாக எங்களை நடக்க வச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தான் கொஞ்சம் பயம், எப்படி இவங்க நடந்து வருவாங்கன்னு தெரியல. ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் நான் தனியாக இப்போ தான் வெளியில் ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு எனக்கு.
ஏ அப்படியே அந்த அச்சு போட்டு அந்த அச்சு அப்படியே
டீக்கு தான் நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல
ம்ஹும்.
ஒரு டீ கடையில் வந்து டீ சாப்பிட்றது தான் உண்மையிலே பாப்பா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்? திருவண்ணாமலை. பட்டையை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப நடந்துட்டு இருக்கோம் கிரிவலம். போற வழியில என்ன கிடைக்குதோ சாப்பிட்டு போக வேண்டியதுதான்.
மணி காலையில
மூணு மணி மூணு மணிக்கு யாராச்சும் எந்திரிச்சு பேய் மாதிரி நடப்பாங்களா? இங்க நாங்க நடந்துட்டு இருக்கோம். இப்போ பாதி தூரம் நடந்து வந்துட்டோம். இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்கு. அப்படியே இதை முடிச்சுட்டு நம்ம இப்போ சிவ
என்ன சவுண்டு?
மயில் இங்க இங்க முடிச்சுட்டு சிவரங்கபுரமா ஸ்ரீரங்கபுரம் அங்க போறோம்.
ஸ்ரீரங்கபுரம்.
அப்படியே அங்க முடிச்சுட்டு நேரா வீட்டுக்கு போறோம். இன்னும் ஜூன் இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. ஜூன் டூ ஸ்கூல் ரீஓப்பன். அப்புறம் திருப்பி ரொட்டீன் வாழ்க்கை. இப்போ அங்கெல்லாம் விடிஞ்சுச்சு. ஆ இப்போ போறோமா?
ம் ம் ம்.
அங்க போய் உட்காருவோம். மேல இருக்கிற சிவலிங்கம் அழகா.
இங்க பாருங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் சேம்.
என்னக்கா?
இங்க வேற.
எங்க வேற தந்துட்டான்.
எங்களோட திருவண்ணாமலை கிரிவல பயணம் வீடியோ வந்துட்டு பார்ட்டு டூவும் த்ரீயும் வரும். ஏன்னா இது ஒரு வீடியோவில் ஃபுல்லாகவே என்னால் கவர் பண்ணி போட முடியல, ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். திருவண்ணாமலையை ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்தடுத்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.